Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து என் அக்காவை போய் நான் வந்து உரு தெரியாமல் வந்து ஆக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து வீ ஆஃபீஸ்லேருந்து வந்து ரெண்டு பேருமே மல்லியும் விஜய் வந்து கிளம்பிட்டாங்க. கிளம்ப போகிற வழியில் வந்து அப்போக்கே வந்து நம்ம விஜய் வந்து பயங்கரமாக வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தார். அந்த ரொமான்ஸ் வந்து பார்க்கவே வந்து நமக்கும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது. என்னடா வந்து ரொமான்ஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி உனக்காக வந்து காஃபி வேணுமா, என்ன வேணும், டிஃபன் வேணுமா, என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க, நீ ஏன்னா வந்து பசி தாங்க மாட்டேன், நைட்டே வந்து ரொம்ப பசி பசின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தேன். கொஞ்சமாக தான் தண்ணியும் இருந்தது, அந்த தண்ணியும் வந்து நானே வந்து குடிச்சிட்டேன். ஆனால் நீ வந்து பட்னியாகவே இருந்தே, முதல்ல நம்ம வந்து ஏதாச்சும் வந்து சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு, நீ முதல்ல காஃபியாச்சும் குடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. அதுக்கு உடனே நம்ம மல்லி இருந்துட்டு, இல்லைங்க எனக்கு வந்து காஃபி வேணாம், ஒன்றும் வேணாம், நான் முதல்ல வந்து வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போயிட்டு வந்து வெண்பா குட்டியை வந்து பார்க்கணும், எனக்கு வெண்பா குட்டியை பார்க்கலன்னா வந்து எனக்கே வந்து ரொம்பவே வந்து ஒரு மாதிரி ஆகிடுது, அதனால் வந்து நான் போயிட்டு வந்து வெண்பாவை பார்க்கணும், அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி விடணும், எல்லாமே வந்து வேலை நிறையா இருக்குது, முதல்ல வந்து வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே நம்ம விஜய்க்கு வந்து என்ன இது, நம்மளை விட வெண்பா மேலே இவ தான் அதிகமாக பாசமாக இருக்கா, நானே அதிகமாக பாசமாக இல்லை, என் பொண்ணு மேலே இவ வந்து ரொம்பவே வந்து பாசமாக இருக்கா, இதை வந்து நம்ம வந்து இவ்வளோ நாள் வந்து புரிஞ்சிக்காமல் இருந்திருக்கோமே, நான் எனக்கே வந்து ரொம்ப அசிங்கமாக கேவலமாக வந்து இருந்திருக்கே, நான் வந்து மல்லியை புரிஞ்சிக்காமல் இருக்கேன்னு சொல்லிட்டு சரி ஓகே வேகமாக வந்து வீட்டுக்கு வந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து வேகமாக வந்து காரை வந்து அழுத்துறாருங்க. ஸ்பீடில் நூறு ஸ்பீடில் வந்து வந்துட்டுருக்காரு. சரி ஓகே இப்படியெல்லாம் நூறு ஸ்பீடில் வந்து வந்தும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆக்ரோஷத்தின் உச்சியில் ராஜேஸ்வரி இருக்காங்க. அந்த ஆக்ரோஷத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா என்ன எங்களை வந்து சீண்டி பார்க்குறீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து, நீங்கள் வந்து எங்கேயாச்சும் எப்படியாச்சும் எக்கேடு கெட்டாச்சும் வந்து போங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து அந்த லெவலுக்கு வந்து ஓப்பனாக வந்து சொல்லணும்னாலே, உன் பொண்டாட்டி வந்து என்ன காரியம் பண்ணியிருக்கா தெரியுமா, என்ன காரியம் பண்ணியிருக்கா, அவள் வந்து என்ன பண்ணா தெரியுமா, என்ன பண்ணியிருக்கா, திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீன்ற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து திரும்ப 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 மல்லி மேலே வந்து புகார்கள் கொடுத்துட்டே இருப்பாங்க, பொய்கள் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து கீழே தள்ளிடணும், இந்த வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து மும்முரமாக தீவிரமாக வந்து இருக்காங்க. அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயமே. சரி ஓகே, அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு, உன் பொண்டாட்டி வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸில் வந்து கொஞ்சம் குழாவிருந்த வந்து எனக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னது ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாலா, எப்படி நீ வந்து எப்படி நம்புறாத, எப்படி நீ வந்து ஃபோட்டோ எடுத்து, மல்லி நீ என் கூட தானே இருந்த, என்ன இது வந்து ஃபோட்டோலாம் எடுத்து வந்து அனுப்பிச்சிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி ஆச்சு, என்ன பண்ண, நீ வந்து வந்து என் அக்காவை வந்து வெறுப்பேற்றணுன்னே சொல்லிட்டு வந்து நீ இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து திட்டுறாங்க. ஐயோ நான் நான் பண்ணலைங்க, நான் பண்ணல நான் பண்ணல நான் பண்ணல நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பண்ணல பண்ணலன்றதை வந்து எவ்வளோ டைம் வந்து சொல்லி சொன்னாலுமே வந்து ஆனால் விஜயும் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதா இவங்க மூணு பேரும் வந்து நம்பவே இல்லை. ஏன் மல்லி உனக்கு இந்த வேலை, உனக்கு வந்து மாமா கூட ஜாலியாக இருக்கணும்னா ஜாலியாக இருந்துக்கோ, ஆனால் அதை வந்து எங்களுக்கு வந்து வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து பண்ணுறியா, என் புருஷன் இங்கே இல்லைன்றதுனால வந்து என்னை வந்து என் புருஷன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து அப்படியே வந்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு, ஆமாம் உனக்கு வந்து புருஷன் இருக்குன்றதுனால வந்து நீ வந்து ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி நீ வந்து ஜாலியாக இருக்குன்னு சொல்லி வந்து காட்டிக்கிறியா, அது வந்து உனக்கே வந்து நல்லா இருக்கா, நான் வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்கேன் இங்கே ஒரு கன்னிப்பெண், என்னை வந்து நீ வந்து வெறுப்பேற்றணுன்றதுக்காக வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவும் வந்து கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ கல்யாணம் ஆகாத கன்னிப்பெண்ணா நீ, அப்போ கன்னிப்பெண்ணை வந்து கலைக்கிறேங்க, அந்த விர்ஜினிட்டியை வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக இவளுக்கு வந்து ஒரு பாயாசத்தை வந்து போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கல்யாணத்தை ஒன்று போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளானை வந்து முடிவு எடுக்கிறாங்க. யார் அந்த முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்கிட்ட தானே வந்து சொல்லி சொன்ன நீ கல்யாணம் ஆகாமல் இருக்க நான் இன்னும் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன்ல, அதனால் வந்து உனக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குறேன் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. பார்க்கலாம் அந்த சிலையை திருடினது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வார்த்தை வந்து நம்ம விஜய் வந்து கேட்டார். அதுக்கு வந்து என்ன பதில் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.